நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த 2025 எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் 18 மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். துலாம் ராசிக்கு இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார பெயர்ச்சியில் மிகப்பெரிய பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து குருவின் பார்வை அப்படிங்கிறது மிதுனத்தில் இருந்து வேற வேற வீடுகளில் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ குரு வந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. ஆனால் ஏற்கனவே ஒரு விஷயம், இந்த 2025 துலாம் ராசிக்கு ஒரு பெஸ்ட்டான கால சூழ்நிலையாக தான் இருந்துச்சு. அதுதான் வந்து யதார்த்தத்திலேயே வந்து இருந்துச்சு. இப்போ கூடுதலாக நன்மைகளை குருவுமே கொண்டு வந்து தரப்போகிறார். அப்போ குரு வந்து எந்தெந்த வீட்டை பார்த்து பலன் தரப்போகிறார் அப்படிங்கும்போது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டின் மீது அவருடைய பார்வை பலம் விழுகிறது. அப்போ குருவின் பார்வை கோடி தோஷ நிவர்த்தி, குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் பார்க்கக்கூடிய வீடு வந்து அவருக்கு உகந்த வீடான்னு கேட்டால், துலாம் வந்து சுக்கிரனுக்கான வீடு, அசுரகுரு இருந்தாலுமே கூட குரு வந்து முழு சுபர். குரு வந்து தேவகுரு, அவருக்கும் சுக்கிரனுமான அசுரகுருவுக்கும் பெரிதாக எந்தவித ஒரு ஒற்றுமையுமே இல்லை, ஃபுல் டோட்டல் கான்ட்ராஸ்ட்னாலுமே கூட குரு வந்து பார்க்கக்கூடிய வீடுகளுக்கு தன்னால் முடிந்த அனைத்து நன்மைகளையும் செய்து வைக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகம் அவர். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் மறைந்து மறுபடியும் குடும்பம் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்பை கொடுப்பார். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருமணம் பேசியிருப்பாங்க, ஆனால் அந்த வீட்டிலிருந்து மறுபடியும் ஏதேனும் ஒரு வகையில் ஒரு பிணக்குகள் ஏற்பட்டு ரெண்டு குடும்பமும் வந்து பிரிஞ்சிருப்பாங்க. மறுபடியும் வந்து திருமண பேச்சை எடுக்காமல் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யதார்த்தமாகவே, மிக யதார்த்தமாகவே இன்னொரு ஒரு நல்ல காரியம் நடக்கக்கூடிய வீட்டில் சந்திப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகிடுச்சு, என் பையனுக்கும் இன்னும் பொண்ணு அமையலை, உங்கள் பையனுக்கும் இன்னும் கல்யாணம் அமையலையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே குடும்பம் இணைந்து அந்த திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். இது கணவன் மனைவி ஏற்கனவே திருமணமானவர்களுக்குமே இது பொருந்தும். திருமணமானவர்கள் ஏதோ ஒரு சின்ன ஒரு சண்டையாக இருக்கலாம், வாக்குவாதத்தினால் பிரிந்திருந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கள அறியாமல் சாதாரணமாக நம்ம முன்னாடி இறங்கி போவோம், நம்ம விட்டு கொடுத்து போவோம்னு கணவனோ மனைவியோ நினைக்க, எதிர்த்தரப்புலையுமே அதே மாதிரி நினைத்து அவங்களுமே அவங்க இறங்கி வருவாங்க. ஸோ அது வந்து மறுபடியும் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப்பை வந்து உங்களுக்கு உருவாக்கி தரும். குறிப்பாக காசு பணம் விஷயத்தில் வெளியில் உங்களுடைய பணம் வந்து ஸ்டக்கப்பாக இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ நடையாக நடந்திருப்பீங்க அந்த காசை திரும்பி வாங்கணுங்கிறதுக்காக. அப்பெல்லாம் கிடைக்காத ஒரு வருமானம் மறுபடியும் இப்போ உங்களுக்கு அவங்களே தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உருவாகுது. அதே மாதிரி உங்களுடைய சுகஸ்தானம் வலுப்பெறுது. சுகஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழுவுறதுனால இந்த மெட்டீரியல் கம்ஃபோர்ட்ஸ் அப்படிம்பாங்க, மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் இது எல்லாமே கிடைக்க போகுது. இவ்வளோ நாள் ஏதேதோ விஷயத்துக்கு நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, அதுக்கு தகுந்த வருமானம் இல்லாமல் ஏதேனும் ஒரு காரணத்தினால வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வருமானமும் கிடைத்து அதுக்கான மிக சரியான கால சூழ்நிலையும் அமையிறதுனால நிச்சயம் வந்து அந்த ப்ராப்ளத்தை விட்டு வெளியில் வந்துடுவீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஸோ இது இந்த வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை இரட்டிப்பாக்கக்கூடிய காலமாகவே இருக்கிறது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வர மாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அந்த இலவச பொது பலன்களில் அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள், உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.